திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேத்திர தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 8ஆம் திருமுறையாக திருவாசகம் என்னும் தேன், மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகம். இது 12 திருச்சாழல். இந்த திருச்சாழலில் இதுக்கான இந்த பாடல் பெண்கள் கேள்வி கேட்குற மாதிரியும் இன்னொரு பெண் பதில் சொல்கிற மாதிரியும் அமைஞ்ச பாடல், அருமையான பாடல். இந்த பாடலுக்கான ஒரு சின்ன விளக்கம் இருக்குது, கதை இருக்குது.
பாடல் எப்படி வந்தது?
இவர் மாணிக்கவாசகர் எல்லா தலங்களும் போய் அப்போ சிதம்பரத்தில் ஒரு இதுல தங்கியிருக்கார், ஒரு மடத்து தனியாக தங்கியிருக்கார்.
தெரியும். சிதம்பரத்துக்கு வெளியே தங்கி
அப்போ இந்த ஈழத்திலிருந்து ஒரு மன்னன் அவருடைய பேச முடியாத பொண்ணை கூட்டிக்கின்னு சிதம்பரத்துக்கு வராரு.
அந்த சமணரையும் கூட்டிட்டு
வந்தபோது அவங்க கூட சமணரும் பௌத்தரும் எல்லாம் வராங்க. வந்தபோது அங்கே எல்லாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேசாமல் பொண்ணு இருக்குது. அங்கே இருக்கிற எல்லாரும் கூடிக்கின்னு மாணிக்க வாசகரை வந்து இது மாதிரி தீர்த்து வைப்பார் அப்படி இப்படின்னு வம்புக்கு இழுக்கிறாங்க. அப்போ கே கேலியாக பேசின உடனே அடியார்கள்லாம் போய் சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க, இதை மாதிரி எங்களை இது பண்ணுறாங்க அப்படின்னு.
அர்ச்சகர் ஆச்சரியர் அந்த
நீங்கள் போய் வாத ஊராரை கூப்பிட்டு இந்த பொண்ணை பேச வைக்க சொல்லுங்கள் அப்படின்னுட்டு சொன்ன உடனே
நடராஜர் சொல்றார்.
அவருக்கு ரொம்ப மனவேதனையாயிடுது. சிவபெருமானை இவ்வளோ கிண்டலும் கேலியுமா பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி சமணர்களும் பௌத்தர்களும் அப்படின்னு சொல்லி மனவேதனையில் அப்போ அப்படியே கலைவாணியை நினச்சி சரஸ்வதியை நினச்சி பாடலை பாடின உடனே அவங்க எல்லாருக்கும் பேசும் திறமை போயிடுது. அவங்க எல்லாம் ஊமையாயிடுறாங்க. அதுக்கப்புறம் மன்னன் இவர் இவ்வளோ இதுவாக தான் இருக்கார், கடவுளுடைய அனுகிரகம் இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னுடைய பொண்ணை பேச வைங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த பாடலை பாடி அவருடைய மகளை பேச வைக்கிறார். இந்த அருமையான நிகழ்வு நடந்தது சிதம்பரத்தில். இந்த பாடலை பாடி இப்போ நாம் வாயிருந்தும் ஊமையாக இருக்கிறோம். நம்மளை பேசும் திறன் அந்த கலைவாணி நம்மளுக்கு அருள் பாலிச்சு சிவபெருமானுடைய நாமாவை நமக்கு சொல்கிறதுக்கு மாணிக்க வாசகருடைய அருமையான திருவாசகத்தை பாடுவோம், படிப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நமக்கே நமக்காக கொடுத்துட்டு போயிருக்கிற தேன். இதை அனைவரும் சிந்தாமல் பருகுங்க. வீட்டில் புக்கு வச்சு ஆரத்தி பண்ணால் போகாது, இது உள்ளே இருக்கிறதெல்லாம் பிரித்து படிங்க. பூஜை பண்ணுறதுக்கு திருவாசகம் இல்லை, அதில் இருக்கிற படித்து அந்த பொருளை நம்ம மனசுக்குள்ளே வச்சு நாம் நல்வழியோடு வாழ தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
படித்து ஏற்றுக்கிட்டு கொடுத்துருக்காரு. அதை பூஜையில் வச்சுட்டு
அதை நாம் படித்து பயனடைவோம். வாங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை தள்ளிவிட்டு போகாதீங்க. அனைவருக்கும் இந்த தொண்டு போய் சேரணும் அப்படின்ட்டு எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அனைவருக்கும் பகிருங்க. இது உங்களுடைய கடமை. ஏன்னா பாடி கொண்டு வர்றது தான் என்னுடைய வேலை, இதை எடுத்துக்கிட்டு போகிறது உங்களுடைய வேலை. ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம். திருச்சாழல் திருத்தில்லையில் அருளியது. நாலடி தரவு கொச்ச கலிப்பா. இது 4 4 வரி தான், 20 பாடல்கள் நம்ம பாடுவோம்.
வினாவிடை அமைப்பு. வினாவிடை அமைப்பு.
வினா விடை அமைப்பு, அதாவது ஒரு பொண்ணு பாடுற மாதிரியும் கேள்வி கேட்குற மாதிரியும் இன்னொரு பொண்ணு அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியும் மாணிக்கவாசகர் நம்மளுக்கு எளிமையான முறையில் கொடுத்துருக்காரு. திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என் அப்பன் எம்பீரான் எல்லார்க்கும் தானீசன் துண்ணம்பை கோவணமா கொள்ளுமது ஏனேடி. மண்ணும் கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரட தன்னையே கோவணமா சாத்தி நான் கான் சாழலோ. கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிழி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகு அனைத்தும் கல்பொடி கான் சாழலோ.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாய வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர் கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் ஏனேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்ற அருளி நான் கான் சாழலோ. அலரவனும் ஆளவனும் அறியாமே அழல் உரு ஆய் நிலமுதல் கீழண்டம் உற நின்றதுதான் ஏனேடி. நிலம் முதல் கீழண்டம் உற நின்றிலனேல் இருவர்த்தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார் கான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அது ஏனேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிளமுகத்து புகப்பாய்ந்து பேரும் கேடு ஆம் சாழலோ. கோலாலமாகி குறைக்கடல் வாய் அன்று எழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் ஏனேடி. ஆலாலம் உண்டிலே நன்று அவன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் கான் சாழலோ. தென்பால் உகந்து ஆடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்து பெரும் பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனில் பேதாயிரு நிலத்தோர் விண்பால் யோகு எய்தி வீடுவர் கான் சாழலோ. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்தி வித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்தி வித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கு ஒருவான் பொருள் கான் சாழலோ. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காள மாமா கேள்கால அந்தர திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் கான் சாழலோ. காணார் புலித்தோல் உடை தலை உன் காடுபதி காடுபதி ஆனால் அவனுக்கு இங்கு ஆட்படுவார் ஆரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வனாடார் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொன்பாவை வாழ்நுதலால் பெண் திருவை உலகறிய தீவெட்டான் எண்ணுமது என்னேடி. உலகறிய தீ வேளாது ஒழித்தனேல் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் கான் சாழலோ. தென் புக்க தன்பனை சூழ்தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலினேன் தன் தரணியெல்லாம் உன் புக்க வேல் காலிக்கு ஊட்டு ஆம் கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்து ஏறாதே இடபம் உகந்தேறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபம் அது ஆய்தாங்கி நான் திருமால் கான் சாழலோ. நன்றாக நால்வர்க்கு நான் மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழங்கு அறம் உரைத்தான் காணேடி. அன்று ஆளின் கீழ் இருந்து அங்கு அறமுறைத்தானாயிடினும் கொன்றான் கான் புறம் மூன்றும் கூட்டோடு சாழலோ. அம்பலத்தை கூத்தாடி அமுது செய்ய பலிதிரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னும் அது ஏனேடி. நம்பனையும் ஆமா கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசா என்று ஏத்தின கான் சாழலோ. சலமுடைய சலந்திரன் தன் உடல் தடிந்து நல் ஆழி நலமுடைய நாரணர்க்கு அன்று அருளிய ஆறு ஏனேடி. நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடிக்கு அலம் ஆக இடம் ஆழி அருளி நான் கான் சாழலோ. அம்பரம் ஆம் புள்ளி தோல் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்ட சதுர் எனக்கரிய எம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்து அங்கு ஏது அமுது செய்திடினும் தம்பெருமை தான் அறிய தன் தன்மயன் கான் சாழலோ. அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறம் முதலா நான்கினையும் இருந்து அவர் கருளும் அது எனக்கு அரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு அறம் முதல் நான்கு அன்றருளி செய்திலனேல் திருந்த அவருக்கு உலக இயற்கை தெரிய கான் சாழலோ அருந்தவர்க்கு அறம் முதல் நான்கு அன்றறிலி செய்தினேன். திருந்த அவருக்கு உலகு இயற்கை தெரிய கான் சாழலோ. இந்த 20 பாடல்கள்லையும் எவ்வளோ பொருள்கள் கொடுத்துருக்காரு பாருங்க, அவ்வளோ கதைகளையும் சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். சலமுடைய சலந்திரன் தன் உடல், அந்த சலந்திரனை சக்கரம் போட்டு அழிச்சார் இல்லையா, அந்த சக்கரத்தை தான் நாராயணன் தவம் அது பூஜை பண்ணி வாங்கிக்கினார்.
எனக்கு தவம் புரிஞ்சு 1000
ஆளாள அமுது உண்டு சதுர் எனக்கு அரிய இயம்பு ஏனடி அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் அருமையான பாடலும் விளக்கமும் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி.
ஆளால சொல்கிறாங்க.
அம்பலத்தே கூத்தாடி அமுது செய்ய பழி திரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னும் அது ஏனேடி அப்படின்னு அருமையாக பாடுறார். ஒன்றையும் விட்டுட்டு ஒன்றுக்கு பதில் சொல்ல முடியல. அருந்தவர்க்கு ஆளின் கீழ் அறம் முதலா நான்கினையும் இருந்து அவருக்கு அருளும் அது எனக்கு அரிய இயம்பேடி. அதை பற்றி எனக்கு சொல்லம்மா, ஒன்று ஒன்று அவர் ஆலமரத்தின் கீழே இருந்து எல்லாம் பண்ணார் இல்லையா, அதெல்லாம் சொல்லுங்கன்றாரு. அந்த தக்கனை தலையை அறுத்து அவனுக்கு அந்த அவருடைய மாமனார் இல்லையா தக்கன், அவன் தலையை அறுத்து அவருக்கு ஆட்டு தலையை வச்சார்.
ஆட்டு தலையை வச்சார். சரி,
அதுக்கெல்லாம் அந்த பாட்டில் அந்த வரியெல்லாம் சொல்கிறாரு. தலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயும் அது ஏனேடி.
அது வந்து
பார்வதியை மணந்துக்கிட்டாரு, முடியில வேற ஒரு பொண்ணை வச்சிட்டு இருக்காரு.
வேறு ஒரு பொண்ணை வச்சுக்கிறேன்.
ஏன்னா அவர் அந்த பொண்ணை அந்த முடியில கட்டி போடலன்னா, அந்த ஆங்காரத்தை கட்டி போடலன்னா அது ஊர் பூரா பாஞ்சி அந்த சொல்றார், சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்தில நேல், அதை கட்டி முடிக்கலனா தரணியெல்லாம் பிளமுகத்தே புகம் பாய்ந்து பெருங்கேடு ஆயிடுமா, அதனால அவர் கட்டி வச்சுக்கிறாரு.
கட்டி வச்சாதான் பூலோகத்தையே அழிச்சிடும். அது எல்லாமே கட்டி வச்சு
கோலாலம் ஆகி குறை கடல்வாய் என்று எழுந்த ஆளாளம் உண்டான் அவன் சதுர்தான் சாயலோ. தேவர்கள்லாம் அமுதம் வந்த போது காமிச்சாங்களா? காட்டவே இல்லை. அந்த ஆளாளத்தை மட்டும் விஷம் வந்ததுன்னு மட்டும் கொண்டாந்து எங்கள் அப்பங்கிட்ட கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாங்க.
அமுதத்தை சந்திரி இல்லாமல் நடத்தின்னு போயிட்டாங்க.
ஊருக்குள்ளே
எவ்வளோ கதைகளையும் சொல்லி வச்சிருக்காரு. இந்த 20 பாடல்களையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு வேக வேகமாக பாடிட்டேன். பொருள் நிறைய உள்ள பாடல். ஆகையினால ஒரே வரியில் பேசாதவங்களையும் பேச வச்சார், அவதூறு பேசினவங்க வாயெல்லாம் மூடினாரு.
பேச வச்சாரு.
இந்த அருமையான
எதிரிகள்லாம் இது ஆகும்.
ஆமாம், திருவாசகத்தை பாடி யாரெல்லாம் அவதூறு பேசுகிறாங்களோ இந்த வாய் போய் அடைச்சிடுவார்.
எதிரி தொல்லை
அந்த கலைவாணியை அப்படியே வணங்கி பாடினாராம்.
இந்த
பாடின அந்த பௌத்த சமணர்கள்லாம் வாய் ஊமி ஆயிட்டாங்களாம்.
பூமி
அதுக்கப்புறம் அவருக்கு புத்தி வந்து தான், ஐயோ நம்ம மகளை பேச வைக்கக்கூடியவர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் வந்து வணங்கி என் பொண்ணை பேச வைங்க அப்படின்னாராம்.
விலங்கி பண்ண
பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. இந்த திருநீர் பூசுவதும் பேசுவதும் அவனுடைய வாயால் தான், அதையே பாடுன்னு சொன்னோடனே அந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சிச்சான். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.